உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீசம், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். முதலில் மேசம். மேசராசிக்கு ஐந்துக்கு அதிபதியான சூரியன் ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதும் அவரோடு புதன் இணைந்திருப்பதும் சிறந்த நன்மைகளை செய்யும். சில எதிர்பாராத வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த முடிவுகள் நல்ல விதமாக அமையும். சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நிச்சயமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். தாமதங்களும் தடையும் இருந்தாலும் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். பன்னெண்டில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் யோகம் உண்டு. லாபஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் தொழில் வணிகங்களில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. நூதன முறைகளை கையாண்டு வியாபாரத்தில் வெற்றி பெறுவீர்கள். கும்பத்தில் இருக்கும் சனியை செவ்வாய் பார்வையிடுகின்றார். இந்த பார்வை சுப பார்வை அல்ல. கூட பிறந்தவர்கள் விஷயத்தில் பிரச்சனைகள் வரலாம். செவ்வாய் பலம் குன்றியிருப்பதால் பதவி, அதிகாரம் போன்றவற்றில் குறுக்கீடுகள் வரலாம். உயர் அதிகாரிகளின் அழுத்தத்தால் மன சுமை அதிகரிக்கும். வீடு, மனை முதலியவற்றில் எதிர்பாராத நஷ்டங்களும் வரலாம். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: மாலை விளக்கேற்றி திருச்செந்தூர் முருகனை தினம்தோறும் வணங்குங்கள். நல்லதே நடக்கும். அடுத்தது ரிஷபம். ராசிநாதன் பலம் பெற்றாலே மற்ற தோஷங்களை குறித்து அதிகம் கவலைப்பட வேண்டியதில்லை. ரிஷபராசிக்கு சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் ஐந்தாம் இடத்தை பார்ப்பது வெற்றியை தரும், நம்பிக்கையை தரும், வணிகத்தில் ஆதாயத்தை தரும், கணவன் மனைவி உறவுகளில் அன்பை தரும், தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும். அதே நேரம் ஜென்மகுரு நகர்ந்து தன குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருப்பது சிறந்த நன்மையை தரும். சிரமங்கள் மாறும் நேரம் இது. மாமன், மைத்துனர் போன்ற தாய் வழி உறவுகள் மகிழ்ச்சியை தருவார்கள். முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவியை செய்து தருவார்கள். இதுவரை ஏமாற்றமாக இருந்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்க ஆரம்பிக்கும். ராசியில் புதன் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பிரயாணங்கள் செய்ய நேரிடலாம். ஜென்மத்தில் சூரியன் இருப்பதை மறந்துவிடக்கூடாது. அலைச்சல்கள் அதிகரிக்கும். உஷ்ண நோய்களும் சரும நோய்களும் நரம்பு சம்பந்தப்பட்ட வலி பிரச்சனைகளும் அதிகரிக்கும் என்பதால் மருத்துவ உதவி உங்களுக்கு தேவைப்படும். இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார்.
பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வணங்குங்கள். அடுத்தது மிதுனம். ராசியில் வந்து குரு அமர்ந்திருக்கிறார். சப்தம தசம கேந்திரங்களுக்கு அதிபதியானவர் ராசி கேந்திரத்தில் அமர்ந்திருப்பது ஒரு வகையில் சிறப்பு பலன்களை தரவே செய்யும். கணவன் மனைவி உறவுகளில் முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். தொழில் முயற்சிகள் பலனளிக்கும். காரணம், ஒன்பதில் சனி ராகு அமர்ந்திருக்கின்றார்கள். பன்னெண்டில் சூரியன் புதன் இணைந்திருப்பதால் வேலை விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டு வேலை, வெளி மாநில வேலை கிடைப்பதற்கு அதிகம் வாய்ப்புண்டு. வேலை விஷயமாக இடமாற்றங்கள் உண்டு. சிலர் குடும்பத்தை தற்காலிகமாக பிரிய வேண்டியிருக்கும். சிலருக்கு உத்தியோக மாற்றங்களும் ஏற்படலாம். பன்னெண்டாம் இடத்தில் சூரியன், பத்தாம் இடத்தில் சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்தில் சூ ராசிநாதன் புதன் என இருப்பதால் காசு பணத்தில் கவனம் தேவை. செலவுகளும் விரயங்களும் அதிகரிக்கும். இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். ராசிக்குள் சந்திரன் நுழையும் வேளைகளில் காரமான பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. பரிகாரம்: புதன்கிழமை தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். வியாழக்கிழமை ஏதேனும் மகான்களின் பிருந்தாவனம் இருந்தால் மாதம் ஒரு முறையாவது சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது கடகம். விரய குரு பன்னெண்டில் இருப்பதும் செவ்வாய் ராசியில் நீசம் பெற்று இருப்பதும் போன்ற பல இன்னல்களுக்கு நடுவிலே எதிர்நீச்சல் போடும் வாரம் இது. பாகிஸ்தானத்தில் சுக்கிரன் பலமாக அமர்ந்திருக்கின்றார். பதினொன்னில் சூரியனும் புதனும் இணைந்து மிகச்சிறந்த யோக நிலையை தருவதால் தொல்லைகளை சமாளிக்கும் வாரம் இது. பிரச்சனைகளே சில நேரங்களில் வெற்றிகரமாக அமையும் வாய்ப்பு அதிகம். கவனத்தோடு கையாண்டால் பாதகங்களை சாதகமாக்கும் வாரம் இது. தாய் வழி உறவுகள் கை கொடுக்கும். பொருளாதார நிலை திருப்தி தரும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பயணங்கள் சாதகமாக அமையும். விரயகுரு என்பதால் செலவுகள் வரும் என்றாலும் அதை முதலீடுகளாக மாற்றிக்கொள்ளும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கை காசை பத்திரப்படுத்துங்கள். செவ்வாய் சனி பார்வை இருப்பதை மறந்துவிட வேண்டாம். யாரையும் நம்பி பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே கவனமாக செய்யுங்கள். வாகனங்களை கையாளும் போது மிகுந்த கவனம் தேவை. விரக்தியான சிந்தனையை சிந்தனையை வெளியேற்றுங்கள். முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: முருகனை வணங்குங்கள். உங்களது கவலைகள் தீரும். அடுத்தது சிம்மம்.
ராசியில் கேது இருந்தாலும் ராசிநாதன் தன குடும்பாதிபதி புதனோடு சேர்ந்து பத்தில் இருப்பது பரம சௌக்கியத்தை தரும். தொட்ட காரியங்கள் தொடங்கும், கெட்ட காரியங்கள் விலகும். பத்தாம் இடம் தொழில் உத்தியோகஸ்தானம் என்பதால் அரசாங்க செல்வாக்கு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனவரவு நன்றாக இருக்கும். பத்திரிகை தொழில்நுட்பத்துறை வெற்றிகரமாக அமையும். சாதனை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். குரு உங்கள் லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உங்கள் சப்தமஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பலப்படுத்துகின்றார். குடும்ப உறவுகளை நன்றாக பேண வேண்டும். சின்ன சிக்கலும் பெரும் சிக்கலுக்கு வழிவகுத்துவிடும் என்பதால் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஜென்மத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். பன்னெண்டில் செவ்வாய் நீசமடைந்திருக்கிறார். தேவையில்லாத பேச்சால் சிக்கலை இழுத்துவிட்டுக் கொள்ள வேண்டாம். சப்தம சப்தம சனி இல்வாழ்க்கையில் இடைஞ்சலை ஏற்படுத்தும் என்பதால் மிகவும் கவனம் தேவை. பரிகாரம்: ஜென்மத்தில் கேது இருப்பதால் விநாயகரை வணங்குங்கள், உங்களுக்கு வெற்றியை தருவார். அடுத்தது கன்னி. தன குடும்பாதிபதி உச்சம் பெற்று ராசியை பார்க்கின்றார். தனாதிபதி ராசியை பார்த்தாலே சங்கடங்கள் விலகி நன்மைகள் திரும்பும். வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பதினொன்னில் செவ்வாய் வெற்றியை தருவார். ஒன்பதில் அமர்ந்து யோகம் தரும் புதன் நுட்பமான அறிவை தந்து சிக்கலை முறியடிக்கும் தைரியத்தை தருவார். பாகிஸ்தானத்தில் ராசிநாதன் அமர்ந்திருப்பது நல்ல அமைப்பு. பத்தில் குரு அமர்ந்திருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கலாம். ஆறாம் இடத்தில் உள்ள சனியும் ராகுவும் உங்கள் ஆற்றலை வளர்த்து எண்ணங்களை செயல்படுத்தும் பலத்தை தருவார்கள். செவ்வாய் சனி பார்வை நல்லதல்ல. பிரயாணங்களில் கவனம் தேவை. ஊர் மாற்றம், இடமாற்றம் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது பலமுறை யோசிக்க வேண்டும். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். நீரிழிவு நோய், கண் நோய்கள் அதிகரிக்கலாம். சந்திராஷ்டமம் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்று முப்பத்தெட்டு மணி முதல் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்று இருபத்தி ஒன்பது வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது துலாம். ராசியாதிபதி சுக்கிரன் ஆறில் உச்சம் பெற்றிருப்பதால் சில சங்கடங்கள் வந்தாலும் கூட அஷ்டமாதிபதி ஆறில் போய் நிற்பதால் அந்த கஷ்டங்களை நஷ்டங்கள் இல்லாமல் சமாளிக்கும் ஆற்றலையும் தருவார். ராசிநாதனின் பலம் உங்கள் வாழ்வை சகல வழிகளிலும் உயர்த்தும். பொருளாதாரம் சிறப்பான நிலையில் இருக்கும். விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். ராசியின் பலத்தை அதிகப்படுத்துவது குருவினுடைய சுபப்பார்வை. சுபகாரியங்கள் முடியா முடியவாகாமல் இருந்தால் நல்ல முறையில் முடிவாகும். முன்னேற்ற பாதையை நோக்கி நகர்வதை நீங்கள் உணர்வீர்கள். யாருடனும் பகை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்கள் ஒன்று பேச அது வேறொரு கோணத்தில் தவறாக எடுத்துக்கொள்ளப்படும்.
பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் தற்காலிகமான மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால் சிறு பிரிவுகளும் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் சனி பார்வை வாகனங்களை இயக்குவதிலும் பயணத்திலும் கவனமாக இருக்க வேண்டிய அவசியத்தை குறிப்பிடுகிறது. சந்திராஷ்டமம் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்று முப்பது மணி முதல் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: மாலை விளக்கேற்றி நரசிம்மரை வணங்குங்கள். நல்லதே நடக்கும். அடுத்தது விருச்சிகம். தடையற்ற சிந்தனையால் வெற்றியை இந்த வாரம் பெறுவீர்கள். ஐந்தில் சுக்கிரன் உச்சமடைந்து உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் கலைத்தொழில்கள் வெற்றி பெறும். எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏழில் புதன் சூரியனோடு இணைந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் சிக்கல்கள் இல்லாமல் குடும்பம் அமைதியாக இருக்கும். அஷ்டம குருவாக இருந்தாலும் உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார சிக்கல் ஏற்படாது. எப்பொழுதும் மனதில் ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். அர்த்தாஷ்டம இடமாகிய நான்காம் இடமும் அஷ்டம இடமான எட்டாம் இடமும் சிறப்பாக இல்லை என்பதை கவனத்தில் கொண்டு எதிலும் அவசரப்படாமல் இருக்க வேண்டும். சில முக்கியமான முடிவுகளை இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகள் பயன் தராது. அலைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். சந்திராஷ்டமம் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்று இருபத்தாறு மணி முதல் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் மூணு முப்பது மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்கவும். வாத பிரதிவாதங்களில் எக்காரணத்தை கொண்டும் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது தனுசு. ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருந்த குரு ஏழாம் இடமாகிய மிதுனத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். எப்பொழுதுமே ராசிநாதன் பார்வை ராசியில் விழுந்தால் மற்ற கிரகங்களால் வரும் சிரமங்கள் கூட கட்டுப்படுத்தப்படும். குரு ராசியை பார்ப்பதால் எச்சரிக்கை உணர்வுடன் காரியங்களை செய்வீர்கள். ஆறில் புதன் மற்றும் சூரியன் இணைந்து யோக நிலையில் இருப்பதால் தொட்ட காரியங்கள் பலிக்கும். பொருளாதாரம் நல்ல முறையில் இயங்கும். புது புது திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை பிறக்கும். அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கும் உத்தியோகத்தில் நிர்வாக பகுதியில் உள்ளவர்களுக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குரு ஏழாம் இடத்தில் தனித்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனைகள் நிச்சயம் அதிகரிக்கும். கவனமாக இல்லாவிட்டால் காலை வாரி விட்டுவிடும். நட்பு விஷயத்திலும் அதிஜாக்கிரதை உணர்வு தேவை. பங்குதாரர்களுடன் இணைந்து தொழில் செய்பவர்கள் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் வரலாம். உறவினர்களால் மனக்குழப்பம் ஏற்படும். சந்திராஷ்டமம் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் மூணு முப்பது மணி முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது இருபத்தி மூணு வரை சந்திராஷ்டமம் உண்டு.
சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாருங்கள். உங்கள் குழப்பங்கள் நீங்கி வெற்றி கிடைக்கும். அடுத்தது மகரம். ராசிக்கு ஐந்தில் இருந்த குரு ஆறுக்கு நகர்ந்து விட்டாரே என்று கவலைப்பட வேண்டாம். பன்னெண்டுக்குரிய குரு ஆறில் சென்று மறைவதால் எதிர்பாராத நன்மையை பெறுவீர்கள். பகை அழியும். சுக்கிரன் மூன்றில் உச்சம் பெற்றிருப்பதால் பரம சௌக்கியம் பெறுவீர்கள். தேவையற்ற மன அழுத்தங்களிலிருந்து விடுதலை பெற்றால் வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். எப்பொழுதும் எதிர்மறை சிந்தனைகளை நினைக்காதீர்கள். நேர்மறையாக சிந்தித்தால் உங்களது கவலைகள் நீங்கும். ஆறில் புதன் யோகம் தரும் அமைப்பில் இருக்கின்றார். அரசாங்க வேலை வேலைகளும் வெளிநாட்டு வேலைகளுக்கும் முயற்சித்தவர்களுக்கு பலன் கிடைக்கும். பணிச்சுமை அதிகரிக்கும். சகோதர உறவுகளில் கவனம் தேவை. வீடு மனை வாங்கும் பொழுது சொத்துக்களில் உள்ள வில்லங்கத்தை சரிபார்க்க வேண்டும். முக்கியஸ்தர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். மனதில் பட்டதையெல்லாம் வெளிப்படையாக பேச வேண்டாம். அஷ்டமாதிபதி சூரியன் ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் மன சஞ்சலம் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதாலும் செவ்வாய் பார்ப்பதாலும் எப்பொழுதும் ஒரு ஒரு விவரிக்க முடியாத கவலையும் அச்சமும் மனதை அரிக்கும். பரிகாரம்: ஒரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது கும்பம். இரண்டு பதினொன்றுக்குரிய குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்க்களமாக அமர்ந்திருக்கிறார். சுபம் செய்யும் அமைப்பில் இருக்கிறார். உங்கள் ராசியையும் பார்க்கிறார். ஏழரை சனி ஆதிக்கத்தில் இருந்தாலும் பாதிப்புகளை தடுப்பார். நன்மைகளை அதிகரிப்பார். தெய்வ சிந்தனை உங்கள் கவலைகளை தீர்த்து வைத்து முன்னேற்ற பாதையில் இயங்க வைக்கும். புதனும் சூரியனும் இணைந்து ரிஷபத்தில் இருக்கிறார்கள். சந்தோஷங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் உதவுவார்கள். ஆறில் உள்ள செவ்வாய் போட்டித் தேர்வுகளில் வெற்றியை தருவார். வேலை வாய்ப்பினை பெற்றுத் தருவார். கல்வி முயற்சிகள் வெற்றியடையும். தாய் வழி உறவுகளின் உதவிகள் கிடைக்கும். ராசிநாதன் ராசியிலேயே இருப்பதால் கஷ்டங்கள் குறையும். இரண்டாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் மகிழ்ச்சியை தருவதோடு பொருளாதார நிலையையும் தருவார். ஏழரை சனி ஆதிக்கத்தை விட ஜென்மராசியில் ராகு அமர்ந்திருப்பது திடீர் குழப்பத்துக்கு வழிவகுக்கும். அவசரப்பட வேண்டாம். சூரியன் தேவையற்ற விரோதங்களை வளரும் வளர்த்தும். ஏழில் கேது இருப்பதால் கணவன் மனைவி புரிதலில் சங்கடங்கள் இருக்கும். மனக்கசப்பு வளரும். எனவே பேச்சில் கவனம் தேவை. பரிகாரம்: அம்பாளை வணங்குங்கள். சனி ராகு சேர்க்கை இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடுங்கள். உங்களது துன்பங்கள் குறையும். அடுத்தது மீனம். மூன்றாம் இடத்திலிருந்து பல சிரமங்களை தந்து கொண்டிருந்த ராசிநாதன் குரு அங்கிருந்து விலகி அர்த்தாஷ்டம இடமாகிய மிதுன ராசியில் அமர்ந்திருக்கின்றார். முன்பு இருந்த அளவுக்கு கஷ்டங்கள் இப்போது இருக்காது. அதோடு மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பது வெற்றி சிந்தனையை தரும். அரசாங்க காரியங்களை முடித்து தரும். வேலைவாய்ப்பு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். மேலதிகாரிகளின் அன்பு அதிகரிக்கும். வேலை மாற்றங்கள் நன்மை தரும். குடும்பத்தில் சிரமங்கள் படிப்படியாக குறைந்து ஆரோக்கியமான திசையை நோக்கி நகரும்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள். விரையராகவும் பிரச்சனையை தரும் நிலையில்தான் இருக்கின்றார். சில நேரங்களில் மனதை கஷ்டப்படுத்தும் அவமான சம்பவங்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். பிள்ளைகள் பற்றிய பாரம் இருந்து கொண்டே இருக்கும். ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் திடீரென்று அதிகரிக்கும். கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முயன்ற உதவியை செய்ய வேண்டும். நவகிரக சன்னதியில் விளக்கு போடுவதை மறந்து விடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.